வணக்கம் மக்களே. தமிழர்களின் அரச வரலாற்றில் சேரர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்களின் வீரம், கொடை, வணிகம் மற்ற நாடுகளாலும் பெரிதும் போற்றப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட சேரர்கள் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். சேரர் எனப்படுவோர் பண்டை தமிழகத்தில் புகழ் பெற்று விளங்கிய மூன்று நாடுகளுள் ஒன்று. தமிழகத்தின் மேற்கு கரையில் அமைந்திருந்த சேர நாட்டை ஆண்ட அரசவழியினரை சேர்ந்தவர்களே சேரர்கள் ஆவர். சேரர்களின் கொடி வில் அம்பு ஆகும். சேரர்கள் வில்லால் அம்பு எய்வதில் சிறந்தவர்களாக இருந்தனர் என்பதால் இச்சின்னத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். மூவேந்தர்களில் ஒருவரான இவர்கள் கரூரையும் வஞ்சியையும் தலைநகராக கொண்டிருந்தனர். சில சேர அரசர்கள் தொண்டியையும் தலைநகராக கொண்டு ஆண்டனர். இந்நாட்டுக்கு கிழக்கெல்லையாக சுவர் போல் தொடர்ந்து நிற்கும் மலை மேற்கு தொடர்ச்சி மலைகளும் தெற்கே பொதிய மலையும் இருந்தது. மலைத்தொடர்களால் இருந்த நாடு ஆதலால் இவர்களை குடவர் என அழைப்பதுண்டு. முதல் ராசராசனுடைய கல்வெட்டுகள் சேர நாட்டை குடமலை நாடு என கூறுவதை காணலாம். சேக்கிழாரடிகள் மாவீற்றிருந்த பெருஞ்சிறப்பின் மன்னும் தொன்மை மலை நாடு என்று சேர மன்னர்களை பாவீற்றிருந்த பல் புகழார் என்று பாராட்டி கூறியுள்ளார். இச்சேர மன்னர் மலைநாட்டில் வாழ்ந்தமையால் மலைகளிலும் மலைச்சரிவுகளிலும் மண்டியிருந்த பெருங்காடுகளில் வேட்டம் புரிவதையே தொடக்கத்தில் மேற்கொண்டிருந்தனர். அதனால் இவர்களுடைய கொடியில் வில்லே பொறிக்கப்பட்டிருந்தது. கடற்கரை பகுதியில் பனை மரங்கள் காடு போல் செறிந்திருந்தன. அதனால் அவர்கள் தமக்கு அடையாள மாலையாக பனந்தோட்டல் மாலை தொடுத்து அணிந்து கொண்டனர். இன்றும் சேரநாட்டு வடபகுதி கடற்கரையில் பனைகள் பல்கியிருப்பதை காணலாம். தொல்காப்பியனாரும் இச்சேரரது பனந்தோட்ட மாலையை பற்றி எடுத்துரைத்துள்ளார். சேரர்கள் கடலில் களஞ்செலுத்துவதில் பெரும் சிறப்பு பெற்றிருந்தனர். கிறிஸ்து பிறப்பதற்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே மேலையுகத்து பல நாடுகளுக்கு சேர நாட்டின் தேக்கு மரங்கள் மரக்கலங்களில் கொண்டு போகப்பட்டு இருக்கிறது. பெட்ரோலியஸ் என்னும் மேனாட்டறிஞர் இந்நாட்டிலிருந்து சென்ற ஆடை வகைகளை மிகவும் பாராட்டி பேசியிருக்கின்றார். இந்நாட்டிலிருந்து மேலை நாடுகளுக்கு ஆண்டுதோறும் 4,86,679 பவுன் மதிப்புள்ள பொருட்கள் ஏற்றுமதியாயின என்று எழுதியுள்ளார். சேர நாட்டு கலங்களை கண்டாலே பிற நாட்டு கலங்கள் கடலில் உரிமையுடன் இயங்குவதற்கு அஞ்சின. சினமிகு தானை வானவன் குடமடல் பொலந்தரு நாவாய் ஓட்டிய அவ்வழி பிறர்கலம் செல்லாது என புறநானூறு பாடலால் அறிய முடிகிறது. சேர நாட்டை ஆண்ட சேர மன்னர் இரு கிளையினராக காணப்படுகின்றனர். ஒரு கிளையினர் உதியன் சேரலாதன் வழியினர், மற்றொரு கிளையினர் இரும்பொறை வழியினர். இவருள் முன்னவர் வஞ்சியை தலைநகராக கொண்டும் உள்நாட்டு பகுதியினையும் பின்னவர் தொண்டியை தலைநகராக கொண்டு கடற்படை பகுதியையும் ஆட்சி புரிந்தனர். சோழ நாடு சோழவள நாடு என்றும் பாண்டிய நாடு பாண்டிவள நாடென்றும் வழங்கியதுண்டு. அவற்றை போலவே சேர நாடு சேரவள நாடு என்று தொடக்கத்தில் வழங்கி பின்பு சேரலர் நாடு என மாறிவிட்டது. சேரலர் என்ற பழம்பெயர் பிற நாட்டு மக்களால் கேரளர் என வழங்கப்பட்டது. அதனால் சேரலர் நாடு அவர்களால் கேரள நாடாக கூறப்படும் நிலை உருவானது. இடைக்காலத்தே தோன்றிய கல்வெட்டுகள் பலவும் சேர நாட்டை மலநாடு எனவும் மலைமண்டலம் எனவும் குறிப்பிடுகின்றன. அது வழியே நோக்கின் மலைநாடு மலைவள நாடு எனவும் மலைப்பால் நாடெனவும் கூறப்பட்டது. அப்பெயர்கள் பின்னர் வேற்று மொழியாளரால் மலையாளம் என்றும் மலபார் என்றும் சிதைந்து வழங்கப்பட்டது. ஆதலால் அந்நாட்டவர் மலையாளிகள் ஆயினர். அவரது மொழி தமிழாகவே இருப்பினும் அந்த நாட்டு பெயரால் அவர்களின் மொழியை மலையாளமாக குறிப்பிடத் தொடங்கினர். சேர நாட்டை பற்றி கிரேக்க அறிஞரான தாலமி பல குறிப்புகள் கொடுத்துள்ளார். மேனாட்டறிஞரான பிளினி அவர்களும் சேர நாட்டின் எல்லைகளை பற்றி குறிப்புகள் பல எழுதியுள்ளார். இப்பேர் புகழ்மிக்க சேர மன்னர் சிலர் பதிற்றுப்பத்திலும் புறநானூற்றிலும் பிற தொகை நூல்களிலும் காணப்படுகின்றனர். மேலும் பல சேர வரலாறுகள் புதைந்துதான் கிடக்கிறது. அதனை மீட்டு தமிழ் மன்னர் வரலாறுகளை தமிழர்களிடம் கொண்டு செல்ல வேண்டியது நமது கடமையாகும். எங்களால் முடிந்ததை தொடர்ந்து மக்களுக்கு கொண்டு செல்வோம். உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல எங்களோடு பகிர்ந்து எங்கள் பயணத்தில் இணைந்துக்கோங்க. தமிழர் புகழ் ஓங்க, தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.